அவளது உண்மை வெளிச்சத்துக்குள் வந்தவுடன் அவளின் பேச்சு அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. அவள் தன் தந்தையைப் பற்றி பேசவில்லை, தன் தவறுகளையோ தன் கண்ணீரையோ சொல்லவில்லை. நான் மீண்டும் பிறக்க விரும்பவில்லை, மாறவே விரும்பினேன். அந்த கல்லூரி மண்டபத்தில் மௌனம் பரவியது. ஆனால் அந்த மௌனத்திலேயே நடந்தது அதிர்ச்சி. பின்னால் இருந்த கதவு மெதுவாக திறக்கிறது. அவள் வாழ்க்கையிலிருந்து மறைந்து போன ஒருவரின் குரல் மீரா என்று அழைத்தான். அவளது கண்கள் சற்றும் அசையவில்லை. முகத்தில் ஒரு அமைதி, ஆனால் உள்ளம் வெடிக்கத் தொடங்கியது. அவளது பார்வை நேராக அவன் மேல். அவளது சிறந்த நண்பனாக இருந்தவன், அவளது வாழ்க்கையில் மிக நெருக்கமானவராக இருந்தவன். ஆனால் அவளது தந்தை கைது செய்யப்பட்ட அந்த மோசடி வழக்குக்குப் பிறகு அவளை தொடர்பு கொள்ளாமல், துணை நிற்காமல் முழுமையாக ஒதுக்கிவிட்டவன். இப்போது பல ஆண்டுகள் கழித்து அந்த துன்பத்தை மீறி அவளது வாழ்க்கைக்குள் மீண்டும் நுழைகிறான். இப்போது என்ன சொல்ல வந்திருக்கிறாய் என்று மீரா கேட்டாள். இப்போதுதான் உண்மை முகம் தெரியத் தொடங்கும். Part 7-ல் மீரா பதிலளிக்கிறாள்.